ரொம்ப நாள் கழிச்சு நாளைக்கான ப்ரோமோல மகேஷ் வர்றதை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்படுறீங்க? அவர் இருந்தால் தான் சீரியல் நல்லா இருக்குது, அவர் இல்லாமல் சீரியல் ரொம்பவே போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அன்பு அம்மாவோட செயின் அத்தவனை பற்றி விசாரிக்கிறதுக்காக அன்புவும் ஆனந்தியும் போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அப்போ வேலு அன்புக்கு ஃபோன் பண்ணுறாரு. இப்போ உங்களை நான் நேரில் சந்திக்கணும், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்கள் அம்மாவோட செயினை அத்துட்டு போனவனை பற்றி எனக்கு தெரியும், நான் சொல்கிறதுக்காக உங்களை நேரில் சந்திக்கணும்னு சொல்ல உடனே அன்பு நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன், கிளம்பி நேராக இங்கே வாங்கன்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள்கிட்ட எங்கள் அம்மாவோட செயினை அத்துட்டு போனவனை பற்றி விசாரிச்சிங்களா, அவனை கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்க, இங்கே ஆயிரம் பேர் செயினை காணான்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருடைய கேஸையும் உடனே கண்டுபிடிக்க முடியாது, உங்கள் கேஸை கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் நாள் தான் ஆகும், உடனே கண்டுபிடிக்க முடியாதுன்னு கான்ஸ்டபிள்னு சொல்ல, இதை கேட்ட ஆனந்தி, என்ன சார் சொல்கிறீங்க, அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ரொம்ப நம்பிக்கையாக சொன்னார், சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரேன்னு சொன்னார், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு சொல்ல, இல்லைம்மா கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், உடனே எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது, நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம்னு ஆனந்திக்கு அந்த கான்ஸ்டபிள் ஆறுதல் சொல்கிறாரு. அதே நேரம் ஹாஸ்டலுக்கு வார்டனை தேடி மகேஷ் போகிறாரு. அப்போ மித்ரா அங்கே வர்றாங்க. மகேஷை பார்த்து, என்ன மகேஷ் இந்த பக்கம் என்ன தேடி வந்தியான்னு கேட்க, உன்னை யார் இங்கே பார்க்க வந்தா, நான் வார்டனை பார்க்க வந்தேன்னு மகேஷ் மித்ராட்ட கோவப்படுறாரு. நீ எதுக்கு வார்டனை பார்க்கணும், வார்டனை பார்த்து என்ன பேச போறேன்னு மித்ரா கேட்க, நான் என்ன வேணாலும் பேசுவேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு மித்ராட்ட கோவப்பட்டு நேராக ஹாஸ்டலுக்குள்ள வார்டனை தேடி போறாரு மகேஷ். மகேஷ் பின்னாடியே மித்ராவும் போகிறாங்க. வார்டனும் மகேஷும் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு மித்ரா ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்குறாங்க. ஆனால் அவங்க பேசுகிற விஷயம் எதுவுமே மித்ராவுக்கு கேட்க மாட்டேங்குது.